வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. ஆசான் அருள் தந்தை அவர்களின் அருளிய நாளொரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர்கள் புத்தகத்திலிருந்து இன்றைய சிந்தனையாக பிப்ரவரி 15 சனிக்கிழமை வெற்றி பெற வழி என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கின்றோம். தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் துன்பம் தராத செயல்களையே செய்ய வேண்டும். கூடுமான வரையில் பிறருக்கு உதவ வேண்டும். இதுவே வேதங்கள் மற்றும் புராணங்களின் சாரம், எசன்ஸ் ஆகும். ஏதோ சந்தர்ப்பவசத்தால் பிறருக்கு துன்பம் வந்துவிடுகிறது, அவர்களால் தீர்க்க முடியவில்லை. அப்போது இயன்ற வரையில் நாம் அப்படிப்பட்டவர்களின் துன்பத்தை தீர்க்கின்ற போது அதனால் நமக்கு துன்பம் வந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கே துன்பம் வந்து நாம் பிறரிடம் அதை தீர்க்கும்படி கெஞ்சும் நிலைக்கு வந்துவிடக்கூடாது அல்லவா? அந்த அளவில் விழிப்பாக இருந்து கொள்ள வேண்டும். தனக்கும் துன்பமில்லாது பிறருக்கும் துன்பம் விளைவிக்காத வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன தேவையோ அவை கிடைக்கும் சூழ்நிலை தானாகவே அமையும். இதற்காக கெஞ்சி கேட்டு ஒன்றும் நாம் பெற வேண்டியது இல்லை. எந்த இடத்திலே, எந்த காலத்திலே, எந்த நோக்கத்தோடு எந்த செயலை நீ எவ்வளவு திறமையாக செய்கிறாயோ அதற்கு தகுந்தவாறு உனக்கு விளைவும் வரும், வெற்றியும் வரும். ஆசான் அருள் தந்தை அவர்கள் எச்செயலை, எக்குணத்தை, எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தாலும் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்புக்கு நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன். பொதுவாக அனைவருமே வாழ்வில் வெற்றி பெறவே விரும்புகிறோம். அனைவரும் வெற்றி பெறுகின்றோமா என்பது ஒரு கேள்விதான். தன்னுடைய முயற்சி முழுமையான ஈடுபாடு இல்லாத எந்த ஒரு செயலும் வெற்றியை தேடி தராது. ஒவ்வொரு மனிதனிடமும் ஏதோ ஒரு திறமை ஒளிந்து கிடக்கின்றது. தன்னிடம் என்ன திறமை உள்ளது என்று அறிந்து உணர்ந்து அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொள்பவன் வெற்றியை ஈட்டுகின்றான். பொதுவாக கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இவன் வெறும் வாயில் வடை சுடுகிறான் என்று. அப்படி இருந்தால் கற்பனையான வடைதான் நமக்கு கிடைக்கும் சுவைப்பதற்கு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும் என்று சொல்வார்கள்.
எனவே விழிப்பு நிலையில் நம்பிக்கை, உண்மை, விடாமுயற்சியோடு செய்யும் நற்செயல்கள் உனக்கு நன்மையே வந்து சேரும் என்பதை உணர்ந்து கொள் என்று நமது ஆசான் அருள் தந்தை அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். அடுத்தவர் சிக்கலை தீர்ப்பதில் நாம் உணர்ச்சி நிலையில் இருக்கக்கூடாது. நம்மால் அவர்களுக்கு என்ன உதவ முடியும் என்று உணர்ந்த நிலையில் உதவுவதே நாளை நமக்கு எந்த சிக்கலும் வராமல் காத்து கொள்ளும் வழி என்று எடுத்துரைக்கிறார் ஆசான் அருள் தந்தை அவர்கள். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பமில்லாத வாழும் வாழ்க்கையில் நமக்கு தேவையான அத்தனையும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும். எனவே வெற்றி பெற வழி உண்மை, உழைப்பு, உயர்வு, ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற தாரக மந்திரத்தை எப்பொழுதும் மனதில் கொண்டு வாழ்வோம் என்று கூறி சிந்தனையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.